விளையாட வேண்டிய நல்லூர் வள்ளுவர் நல்லாத்துப்பாளையம் பி, முல்லைப்பாட்டன் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து இளம் சிட்டுகள் சி பதினைஞ்சு வேலம்பாளையம், ஸ்ரீமுருகா பி கோவை ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். Toss win by Rathinam. நான்காம் கால்கட்ட ஆட்டத்தில் விளையாட வேண்டிய சிபிஆர் மதுரை, பீனிக்ஸ் திருவண்ணாமலை ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். நான்காம் கால்கட்ட ஆட்டத்தில் விளையாட வேண்டிய சிபிஆர் மதுரை, பீனிக்ஸ் திருவண்ணாமலை. ஆண்களுக்கான முதல் சுற்றில் விளையாட வேண்டிய வள்ளுவர் நல்லாத்துப்பாளையம் பி, முல்லைப்பாட்டன் திருப்பூர். இளம் சிட்டுகள் சி பதினஞ்சு வேலம்பாளையம்,
ஏ லைன் எந்திரி.
ஸ்ரீமுருகா கோவை பி.
ஏப்பா அந்த பக்கம் லைன் பேரு. ஓகே,
சார் மறைச்சிட்டாருண்ணா.
Raider point Kanthamalai. Point Rathinam.
Bonus point for third raid. Rathinam college இரண்டு, காந்தமலை ஒன்று. Point Kanthamalai. Bonus point Rathinam கல்லூரி. விட்டுருங்க. Raid out point Rathinam. Kanthamalai இரண்டு, ரத்தினம் நான்கு. பாயிண்ட் ரத்தினம். ரத்தினம் ஐந்து, காந்தமலை இரண்டு. நம்பர் சிக்ஸ் அருமையான விளையாட்டு வீராங்கனை. Point Rathinam. Raid out point Rathinam. Number six Third raid. Point Rathinam. Third raid. Raid out point Rathinam. One plus two three point Rathinam. Rathinam பனிரெண்டு, காந்தமலை இரண்டு. Point Kanthamalai.
ஆண்கள் அணிக்கான காலை உணவு வழங்கப்படுகிறது. அணியில் யாரோ ஒருவர் வந்து டோக்கன் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Bonus point for Rathinam.
தங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள டாக்டர் சாமிநாதன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இங்க வாங்க.
Point Kanthamalai. Bonus point for Rathinam. Raid out point for Rathinam. இடைவேளை.
நான்காம் கால்கட்ட ஆட்டத்தில் விளையாட வேண்டிய சிபிஆர் மதுரை, பீனிக்ஸ் திருவண்ணாமலை ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். அதனையும் தொடர்ந்து ஆண்களுக்கான முதல் சுற்று போட்டியில் விளையாட வேண்டிய வள்ளுவர் பி நல்லாத்துப்பாளையம், முல்லை பாட்டன்ஸ் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து இளம் சிட்டுக்கள் சி பதினைஞ்சு வேலம்பாளையம், ஸ்ரீமுருகா பி கோவை. அதனையும் தொடர்ந்து கேவிஎம் SPORTS கிளப், அதனை எதிர்த்து B R C விபிஎஸ்சி திருப்பூர் ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். ஆண்களுக்கான முதல் சுற்று போட்டியில் விளையாட வேண்டிய வள்ளுவர் பி நல்லாத்துப்பாளையம், முல்லை பாட்டன்ஸ் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து இளம் சிட்டுக்கள் சி பதினஞ்சு வேலம்பாளையம், ஸ்ரீமுருகா பி கோவை ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். வெளியூரிலிருந்து வருகை புரிந்த ஆண்கள் அணியினருக்கு உணவு டோக்கன் வழங்கப்படுகிறது.
Two point.
உடனடியாக வந்து உணவு டோக்கனை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வெளியூரிலிருந்து விளையாட வருகை தந்த வெளியூர் அணிகள் அணியின் தலைவரோ விளையாட்டு வீரரோ யாரோ ஒருவர் வந்து விழா மேடையில் வந்து உணவுக்கான காலை உணவுக்கான டோக்கனை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தங்கள் அணியின் அணி பதிவு செய்வதற்கான ரசீதை கொண்டு வந்தால் மட்டுமே உணவுக்கான டோக்கன் வழங்கப்படும்.
One point Rathinam. Third raid. Master தம்பி, கராத்தா மாஸ்டர் வா, உள்ள வா. Master third raid.
இதுலையாண்ணா ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு இருக்குது.
வெளியூரிலிருந்து விளையாட வருகின்ற ஆண்கள் அணிக்கு உணவு வழங்கப்படுகிறது. தங்கள் அணி பதிவு செய்வதற்கான ரசீதை காண்பித்து டோக்கனை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Raid out point Rathinam. Rathinam இருபது, காந்தமலை எட்டு.
ஒயர் கிராஸாக போட்டுக்க வேண்டியதுதான்.
Raid out point Rathinam. Official time out. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். Point Rathinam. Point Rathinam. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Bonus point Kanthamalai. Point Rathinam. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Raid out point. Time out Rathinam.
நான்காம் கால்கட்ட ஆட்டத்தில் விளையாட வேண்டிய சிபிஆர் மதுரை, பீனிக்ஸ் திருவண்ணாமலை ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். மூன்றாம் கால்கட்ட ஆட்டம் போட்டி முடிவு முடிவு பெறப் போகிறது.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Three point Kanthamalai. Point Rathinam. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Raid out point Rathinam.
நான்காம் கால்கட்ட ஆட்டத்தில் விளையாட வேண்டிய சிபிஆர் மதுரை, பீனிக்ஸ் திருநெல்வேலி ஆகிய அணிகள் விரைந்து ஆடுகளம் வரவும்.
Raid out.
சிபிஆர் மதுரை, பீனிக்ஸ் திருநெல்வேலி விரைந்து ஆடுகளம் வரவும். அதனையும் தொடர்ந்து ஆண்களுக்கான முதல் சுற்றில் விளையாட வேண்டிய வள்ளுவர் பி நல்லாத்துப்பாளையம், முல்லைப்பாட்டன் திருப்பூர் ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். அதனையும் தொடர்ந்து இளம் சிட்டுகள் சி பதினஞ்சு வேலம்பாளையம், ஸ்ரீமுருகா கோவை பி ஆகிய அணிகள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
Rathinam வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மூன்றாம் கால்கட்ட ஆட்டத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த காந்தமலை SPORTS கிளப் அணியினருக்கு கால்கட்ட பரிசினை வழங்கு வழங்குவார் சாமிநாதன் அவர்கள், திருவாரூர் மாவட்ட திமுக.